அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மகாபாரதத்துல வரக்கூடிய மாவீரன் மற்றும் தானத்தில் சிறந்தவரான கர்ணனுடைய பிறப்பை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கர்ணனுடைய தாயான குந்தி தேவியை பற்றியும் பார்க்கலாம். குந்தி போஜர் யது குலத்தவரான சூரசேனருக்கு உறவினராகவும் நல்ல நண்பராகவும் இருந்தாரு. குந்தி போஜருக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால சூரசேனர் தனக்கு பிறக்க போகும் குழந்தைய குந்தி போஜருக்கு கொடுப்பதாக வாக்களித்தாரு. தான் சொன்ன மாதிரியே சூரசேனருக்கு பிறந்த பெண் குழந்தையான பிரீத்தாவை குந்தி போஜருக்கு கொடுத்தாரு. அப்படித்தான் குந்தி போஜரால் வளர்ப்பு மகளாக வளர்க்கப்பட்டவங்க தான் குந்தி தேவி. ஒரு முறை துர்வாசர் முனிவர் குந்தி போஜருடைய அரண்மனைக்கு வந்திருந்தாரு. துர்வாசர் முனிவர் கடும் கோபக்காரர். அதனால அவரை வரவேற்று அவருக்கு தேவையான பணிவிடைகளை செய்வதற்காக குந்தி தேவிய நியமித்திருந்தாரு குந்தி போஜர். அதே மாதிரி குந்தி தேவியும் துர்வாசர் முனிவருக்கு தேவையான பணிவிடைகளை செஞ்சாங்க. குந்தி தேவியின் பணிவிடைகளினால மனமகிழ்ந்த துர்வாச முனிவர் குந்தி தேவி கிட்ட உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு குந்தி தேவி, முக்காலத்தையும் அறிந்த முனிவர் நீங்க தான், அதனால என்னுடைய எதிர்காலத்துக்கு எது தேவையோ அதையே எனக்கு வரமா கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. எதிர்காலத்துல குந்தி தேவிக்கு குழந்தை இல்லாம போகிற நிலைய தன்னுடைய ஞான கண்ணால் உணர்ந்தார் துர்வாச முனிவர். அதனால துர்வாசர் குந்தி தேவிக்கு ஒரு மந்திரத்தை உபசரித்தார். தனக்கு பிடிச்ச கடவுளை மனசுல நினைச்சுக்கிட்டு துர்வாசர் முனிவர் சொன்ன அந்த மந்திரத்தை உச்சரித்தால் அந்த கடவுள் மூலமாக ஒரு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது தான் துர்வாசர் முனிவர் குந்தி தேவிக்கு வழங்கிய வரமாகும். குந்தி தேவி தன்னுடைய இளமை காலத்துல துர்வாசர் முனிவர் போதித்த அந்த மந்திரத்தை சோதனை செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தினால சூரிய பகவான மனசுல நினைச்சுக்கிட்டு துர்வாசர் முனிவர் போதித்த அந்த மந்திரத்தை உச்சரித்தாங்க. இதனால சூரிய பகவான் குந்தி தேவிக்கு முன்னாடி தோன்றி அவருடைய அம்சத்தினால ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை மிகவும் ஒளி பொருந்திய குழந்தையாகவும் மேலும் பிறக்கும் போதே உடல்ல போர்க்கவசத்துடனும் காது வளையங்களோடும் பிறந்திருந்தது. அந்த குழந்தை தான் குந்தி தேவியுடைய மூத்த மகனான கர்ணன்.
திருமணத்துக்கு முன்பாகவே குழந்தை பெற்றதுனால பிறருடைய ஏச்சுக்கு அஞ்சி குந்தி தேவி அந்த குழந்தைய ஒரு கூடையில வச்சு அதுல பட்டாடைகளையும் அணிகலன்களையும் மணிகளையும் வச்சு கங்கையின் ஆற்றுல விட்டுடுறாங்க. இதனால மணிகளையும் அணிகலன்களையும் பார்த்து யாராவது தன்னுடைய மகனை வளர்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில குந்தி தேவி அந்த மாதிரி செஞ்சாங்க. அதுக்கப்புறமா கங்கையின் நதிக்கரையில் கூடையில் மிதந்து வந்த குழந்தைய பார்த்த திருதராஷ்டிரனுடைய அரசவையில் தேரோட்டியாக இருந்த அதிரதன் அந்த குழந்தையை எடுத்து கர்ணன்னு பெயர் சூட்டி வளர்த்தாரு. அன்றிலிருந்து அதிரதன் ராதையின் தம்பதியினருக்கு மகனாக வளர்ந்தார் கர்ணன். கர்ணன் குழந்தை பருவத்திலேயே கர்ணனுடைய அழகை பார்த்து யாராவது வாரி அணைச்சிக்க நினைச்சு கையை நீட்டினாங்கன்னா தன்னிடம் இருந்த ஏதாவது எடுத்து கொடுப்பாராம். இப்படி குழந்தை பருவத்திலேயே வாரி வழங்கக்கூடிய வள்ளல் குணம் பெற்றிருக்காரு கர்ணன். மேலும் கர்ணன் வளர வளர அவர் ஒரு தேரோட்டியோட மகனாக வளர்ந்ததுனால அவருடைய குலத்தை வைத்து அவரை நிறைய இடங்கள்ல அவமானப்படுத்தியிருக்காங்க. மேலும் ஒரு முறை கர்ணன் பரசுராமர் கிட்ட, நான் உங்ககிட்ட கலைகளை கத்துக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே பரசுராமர், அச்சிறந்த கலைகளை அந்தணர்களுக்கு மட்டுமே நான் பயில்விப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கர்ணன், நானும் அந்தணர் தான் அப்படின்னு பரசுராமர் கிட்ட பொய் சொல்லி சீடனாக சேர்ந்துடுறாரு. கர்ணன் நானும் அந்தணர் தான் அப்படின்னு பரசுராமர் கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா பரசுராமர் கர்ணனுக்கு அந்த சிறந்த கலைகளை கற்றுக் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா ஒரு முறை பரசுராமர் கர்ணனுடைய மடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு வண்டு கர்ணனுக்கு ரத்தம் வரக்கூடிய அளவுக்கு கடிச்சிருச்சு. வண்டு கடிச்ச வலியினால நம்ம கத்திட்டோம் அப்படின்னா குருநாதருடைய தூக்கம் களைஞ்சிடும். அதனால கர்ணன் கத்தாமலேயே இருந்தாரு. இருந்தாலும் கர்ணனுடைய குருதியின் வெப்பத்தினால பரசுராமர் தூக்கத்திலேருந்து எழுந்துட்டாரு. அவர் எழுந்ததும் கர்ணனுடைய குருதிய பார்த்துட்டு, நீ உண்மையிலேயே அந்தணர் குலத்தை சேர்ந்தவனா? உன் குலம் என்ன? யார் நீ அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு கர்ணன், நான் குலத்தில் தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட பரசுராமர், பொய் உரைத்தாயா? சூழ்ச்சி செய்து என்னிடம் சீடனாக சேர்ந்தாயா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு கர்ணன், சத்தியம் எனக்கு அவமானத்தையே தந்தது அப்படின்னு சொல்றாரு. உடனே பரசுராமர், நான் ஒருபோதும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன்னு யாரையும் பேதப்படுத்தி பார்க்க மாட்டேன். பொய்யுரைத்து பெறுகின்ற அற்புத கலை தக்க சமயத்தில் ஒருவனுக்கு பயனற்று போகும் அப்படின்னும், இது என்னுடைய சாபம் கிடையாது, ஆனா பெரும் வாஸ்தவமாகும், வாழ்வின் சத்தியமாகும் அப்படின்னு சொல்றாரு. மேலும் நீ வாழ்வின் இக்கட்டான நேரத்தில் நீ கற்ற கலை எல்லளவும் உனக்கு பயன் தராது, நீ நிர்கதியாக நிற்பாய் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உடனே கர்ணன், நீங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாத்தையுமே பிரசாதமாக ஏற்கிறேன் குருதேவா, என்னை ஆசிர்வதியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. மேலும் பரசுராமர், உன் மனதுல இருக்கிற மன போராட்டமும் நீ பண்ண தப்பும் இனி வரும் காலத்தில் எண்ணற்றவருக்கு பாடமாய் அமையும் கர்ணா அப்படின்னு சொல்றாரு. மேலும் ஒரு முறை கர்ணனுக்கு தான் அதிரதன் ராதையின் மகன் அல்ல அப்படிங்கிற உண்மை கர்ணனுக்கு தெரிய வந்தது. கர்ணன் மிகவும் மனமுடைஞ்சு போனாரு. அது வரைக்கும் கர்ணனை தேரோட்டியின் மகன் அப்படின்னு தாழ்த்தி பேசினவங்க எல்லாரும் அதுக்கப்புறமா குலம் தெரியாதவன் அப்படின்னு பல இடங்கள்ல அவரை அவமானப்படுத்துறாங்க. இப்படியாக இருக்க ஒரு முறை அரச குலத்தை சேர்ந்தவர்களுக்கு இடையே ஒரு போட்டி நடந்தது. அதுல பாண்டவர்கள், கௌரவர்கள், பல குருக்கள்னு அனைவரும் கூடியிருந்தாங்க. அப்போ கர்ணனும் அந்த போட்டியை பார்க்கறதுக்காக அங்கு சென்றிருந்தாரு. அப்போது துரியோதனனை எதிர்த்து போட்டியிட்ட அர்ஜுனன் போட்டியில வெற்றி பெற்றார் அப்படின்னு அறிவிக்கக்கூடிய நேரத்துல கர்ணன், நானும் போட்டியிட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அங்கிருந்த துரோணர் கர்ணனை பார்த்து, நீ குலத்தில் தாழ்ந்தவன், அதனால நீ போட்டியில் கலந்து கொள்ள இயலாது அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அங்கிருந்த அனைவரும் கர்ணனை பார்த்து குலத்தில் தாழ்ந்தவன் அப்படின்னு கூச்சலிட வாடிய முகத்தோடு நின்று கொண்டிருந்தார் கர்ணன். இந்த இடத்துலதான் ஒரு பெரிய திருப்பு முனையே உருவாகுது. துரியோதனன் கர்ணனுக்கு ஆதரவாக பேசுறாரு. கர்ணனுடைய வீரத்தை பற்றி அங்கிருந்த அனைவருக்கும் துரியோதனனுக்கும் நல்லாவே தெரியும். பாண்டவர்களை எதிர்க்க கர்ணன் தன் பக்கம் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சு துரியோதனன் தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு நாட்டுக்கு கர்ணனை அரசனாக அறிவிக்கிறாரு. இன்றிலிருந்து நீ அங்க தேசத்து அரசனாவாய் அப்படின்னு துரியோதனன் கர்ணனை பார்த்து சொல்றாரு. அங்கிருந்த அனைவருக்கு முன்னாடியும் தன்னை தலை நிமிர வைத்த துரியோதனனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு கர்ணன் முடிவெடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம துரியோதனனுக்காக உயிரை கூட கொடுப்பேன் அப்படின்னு வாக்கும் கொடுக்கிறாரு கர்ணன். மேலும் கர்ணன் தான் சொன்ன மாதிரியே தன்னுடைய நண்பனான துரியோதனனுக்காக குருட்சேத்திர போர்ல தன்னுடைய உயிரை கொடுத்தாரு. இந்த பதிவுல குந்தி தேவிக்கு வரம் எப்படி கிடைச்சது, கர்ணன் எப்படி பிறந்தாரு, எப்படி வளர்ந்தாரு, அவருக்கு நேர்ந்த துன்பங்கள் என்னென்ன, மேலும் துரியோதனனால எப்படி அரசனானாரு அப்படிங்கிற எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இது மாதிரியான மகாபாரதத்துல வரக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா Uthiripookal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.